Hi dear students, இந்த வீடியோவில் மின் இருமுனை ஒன்றில் அதனுடைய நடுவரை தளத்தில் ஒரு புள்ளியில் மின்புலம் காண்பதற்கான கொஸ்டினை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் மின் இருமுனையினுடைய அச்சுக்கோட்டில் ஒரு புள்ளியில் மின்புலம் கண்டுபிடிச்சோம். அந்த ஆன்சரை இந்த ஆன்சரையும் ஒப்பிட்டு பார்த்து எதில் அதிகமாக இருக்குது எதில் குறைவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த வருஷம் நாம் வந்து இதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து அச்சுக்கோடுங்கிறதுல கேட்டதுனால நடுவரை தளத்தில் மின்புலம் பெரும்பான்மையாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ முதல்ல நடுவரை தளம் அப்படிங்கிறது எதை சொல்கிறோம் அப்படின்னா, முதல்ல மின் இருமுனை இருக்கான்னு பார்ப்போம். ஸோ ரெண்டு எதிரெதிரான மின்னூட்டங்கள் இங்கே இருக்குது. ஸோ மைனஸ் கியூங்கிறது ஒரு மின்னூட்டம், ப்ளஸ் கியூங்கிற ஒரு மின்னூட்டம், ரெண்டும் வந்து 2Aங்கிற இடைவெளியில் பிரித்து வச்சுருக்கிறோம். இதோடைய மையப்புள்ளி ஓ அப்படிங்கிறது இந்த மிட் பாயிண்ட் நம்ம சொல்கிறோம். ஸோ நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு மின் இருமுனையை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அதனுடைய மின் இருமுனை திருப்புத்திறன் வந்து எப்படி இருக்கும், மைனஸ் கியூலேருந்து ப்ளஸ் கியூவை நோக்கி அந்த மின் இருமுனை திருப்புத்திறன் இருக்குன்னா அப்போ டைரக்ஷன் வந்து எப்படி இருக்கணும், இந்த டைரக்ஷனில் இருக்கிறதுக்கு பேர் தான் பி வெக்டர். பி வெக்டர் வந்து மைனஸ் கியூலேருந்து ப்ளஸ் கியூ இருக்கும். இப்போ இப்படி போட்டிருக்கிறாங்க ஒரு ரெட்டிங்கில் வந்து பாருங்கள், ஓலேருந்து ஏ வர ஏ டைரக்ஷனில் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா மைனஸ் போட்டாங்க இல்லையா? ஸோ மைனஸ் பி கேப் அப்படிங்கிறது அப்போ இந்த ஓஏ டைரக்ஷன். அப்போ இதுக்கு ஆப்போசிட்டாக இந்த டைரக்ஷனில் போனோம் அப்படின்னா உங்களுக்கு மைனஸ் பி வெக்டர் போடணும். அது ரெண்டுக்குள்ள அந்த கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கணும். ஸோ மின் இருமுனை திருப்புத்திறனுடைய ரெகுலர் டைரக்ஷன் வந்து minus Q to plus Q. அது வந்து இப்போ நீங்கள் ஓலேருந்து பி வரைக்கும் ஒரு டைரக்ஷன் இப்படி போகும். ஓபி டைரக்ஷன் தான் ரெகுலராக மின் இருமுனை திருப்புத்திறனுக்கான திசை. ஆனால் நம்ம போட்டிருக்கிறது டயக்ராமில் வந்து ஓஏ டைரக்ஷனில் மைனஸ் பி போட்டிருக்கிறாங்க. இது சரியா அப்படின்னா yes, it is correct. Minus P vector அப்படிங்கிறது இந்த மின் இருமுனை திருப்புத்திறனுக்கு எதிரான திசையில் நம்ம எடுத்திருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய நிகர மின்புலம் வந்து அந்த திசையில் போக போகுது அப்படிங்கிறதுனால அதை எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ நமக்கு அச்சுக்கோடு கிடையாது, நடுவரை தளத்தில் ஒரு புள்ளியில தான் மின்புலம் கண்டுபிடிக்க போகிறோம். அதில் நடுவரை தளம் அப்படிங்கிறது இந்த பிங்க் கலரில் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அதில் குறிக்கப்பட்டிருக்கு இல்லையா? என்ன குறிக்கப்பட்டிருக்கு? இந்த நடுவரை தளம் இந்த இருக்கு பாருங்க. ஸோ இதுதான் நடுவரை தளம். This is equatorial plane அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Equatorial plane. இந்த நடுவரை தளம்ங்கிறது இதுதான், பிங்க் கலரில் இருக்கிறையா இதுதான் நடுவரை தளம். இந்த நடுவரை தளத்தில் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஓங்கிற பாயிண்ட்ல இருந்து, ரைட்டா, இந்த ஓங்கிற பாயிண்ட்ல இருந்து, ஓங்கிற பாயிண்ட் இங்கே இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு ஆர் டிஸ்டன்ஸில் என்ன பண்ணியிருக்கிறோம், சிங்கிற பாயிண்ட் எடுத்திருக்கோம். ஓல இருந்து சிங்கிற பாயிண்ட் இந்த இருக்குது, சிங்கிற பாயிண்ட் இது வந்து எவ்வளோ தொலைவில் இருக்குது, ஆர் தொலைவில் இருக்குது. அடுத்தது இந்த ப்ளஸ் கியூலேருந்து இந்த பாயிண்ட் சி எவ்வளோ தொலைவில் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி மைனஸ் கியூலேருந்து இந்த பாயிண்ட் சி, அதாவது ஏயிலிருந்து சி வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தனியாக கண்டுபிடிச்சிக்கணும். ஏன்னா டிஸ்டன்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து மின்புலம் கண்டுபிடிக்க முடியும். அதே போல் இந்த ப்ளஸ் கியூவினால் ஏற்படக்கூடிய மின்புலம் சிங்கிற இந்த புள்ளியில் எந்த திசையில் இருக்கும் அப்படின்னா பிசிங்கிற டைரக்ஷனில் இந்த திசையில் இருக்கும். அது இப்படி காமிச்சிருக்கிறாங்க இ ப்ளஸ் வெக்டர். அது வெளிநோக்கி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். மைனஸ் கியூங்கிற காரணத்தினால சிங்கிற புள்ளியில் மின்புலம் இ மைனஸ் வெக்டர் வந்து எப்படி இருக்கும்னா உங்களுக்கு வந்து உள்நோக்கி அமையும். இந்த மின்னூட்டத்தை நோக்கி உள்நோக்கி அமையும். ஸோ ரெண்டு வந்து வேற வேற திசையில் இருக்குது. சிங்கிற பாயிண்ட்ல இந்த டைரக்ஷனில் இ பிளஸ், இந்த டைரக்ஷனில் இ மைனஸ் அப்படிங்கிற ரெண்டு வெவ்வேறு திசையில் இருக்கிறதுனால இது ரெண்டுக்குமான தொகுபயன் மின்புலம் எந்த திசையில் இருக்கும் அப்படின்னா இ டோட்டல் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய அந்த தொகுபயன் வெக்டருடைய டைரக்ஷன். ஸோ இந்த டைரக்ஷனில் தான் நமக்கு தொகுபயன் மின்புலமானது அமைகிறது, அதாவது இடதுபுறமாக. அப்போ இடதுபுறமாக அமையுதுன்னா தொகுபயன் மின்புலம் எந்த திசையில் அமையுது அப்படின்னா மைனஸ் பி வெக்டர் அப்படிங்கிற இந்த திசையில அமையுது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அப்போ இதனுடைய தொகுபயன் மின்புல மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நாம் வந்து இந்த இ பிளஸ் வெக்டரையும் இ மைனஸ் வெக்டரையும் கூறுகளாக பிரிச்சிருக்கிறோம். அது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த இ பிளஸ் வெக்டருடைய கிடைத்தள கூறு என்னன்னா modulus E plus vector cos theta. கிடைத்தளம் எப்போதுமே காஸ்ல தான் வரும். அடுத்தது இதோடைய செங்குத்து கூறு வந்து modulus E minus E plus sine theta. அதே போல இ மைனஸினுடைய கிடைத்தள கூறு வந்து modulus E minus cos theta. இதோடைய செங்குத்து கூறு வந்து modulus E minus sine theta. இந்த மாதிரி ரெண்டு கூறுகளாக, கிடைத்தள கூறுகளாகவும் செங்குத்து கூறுகளாகவும் நம்ம பிரிச்சிருக்கிறோம். அப்படி பிரிக்கும் போது தான் நம்ம தொகுபயன் மின்புலத்தினுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கலாம். முதல்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த தொகுபயன் மின்புலத்தினுடைய மதிப்பை நம்ம எழுத போகிறோம். ஸோ தொகுபயன் மின்புலம் அப்படிங்கிறது என்ன தெரியும்? இ வெக்டர் டோட்டல். இதோடைய மதிப்பை நம்ம எப்படி எழுதுறோம் பாருங்க. ஏன்னா ரெண்டுமே இடதுபுறமாக செயல்படுது. ரெண்டு மின்புலமுமே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த காம்பனண்ட்ல பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நம்ம மாடுலஸ் இ ப்ளஸ்ஸையும் மாடுலஸ் இ மைனஸையும் கண்டுபிடிச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டும் வந்து ஈக்குவலாக இருக்கும். அதை பற்றி நான் சொல்கிறேன். முதல்ல நம்ம அதை எழுதிடலாம். மாடுலஸ் இ ப்ளஸ் வெக்டர் எப்படி வரும்? மாடுலஸ் இ ப்ளஸ் வெக்டர் எப்படி வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன போடுவோம்? ஒரு கான்ஸ்டன்ட் போடுவோம். 1/4 pi epsilon 0 போடுவோம். சார்ஜ் வந்து Q divided by distance square. Distance என்ன வரப்போகுது உங்களுக்கு? பிசி ஸ்கொயர் தான் டிஸ்டன்ஸ் ஸ்கொயர். மாடுலஸ் போட்டதுனால நமக்கு என்ன தேவையில்லை? யூனிட் வெக்டர் தேவையில்லை. இப்போ ஒரு செங்கோண முக்கோணம் எடுத்துக்கங்க. இப்போ இந்த செங்கோண முக்கோணத்தில் இது வந்து ஆர், இது வந்து ஏ. அப்போ இது என்னது? இது வந்து root of R square plus A square. அப்போ இதை நம்ம ஸ்கொயர் பண்ணி போடணும். So 1/4 pi epsilon 0 Q divided by இங்கே என்ன வரும்? ரூட்டை ஸ்கொயர் பண்ணிட்டோம்னா ரூட் போயிடும், R square plus A square அப்படின்னு வந்துடும். இதுதான் மாடுலஸ் இ ப்ளஸ்ஸினுடைய மதிப்பு. எண் மதிப்பு போட்டாச்சு, திசை தேவையில்லை. அதே போல் மாடுலஸ் இ மைனஸ் வெக்டருடைய மதிப்பு நீங்கள் போட்டிங்கன்னா 1 divided by 4 pi epsilon 0 Q divided by அதோடைய மதிப்பு நமக்கு சிஏ ஸ்கொயர். அதுவும் என்ன வரும் அப்படின்னா இதே ஆன்சர் தான் வரும், R square plus A square. ஏன்னா இந்த ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் இது ஆர் வரும், இது ஏ வரும். அப்போ இந்த மதிப்பு வந்து root of R square plus A square வரும். அதை ஸ்கொயர் பண்ணும் பொழுது இங்கே நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த ரூட்டு போயிடும். அப்போ நீங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன முக்கியமான ஒரு ரிசல்ட் கிடைக்குதுன்னா மாடுலஸ் இ ப்ளஸ் வெக்டருடைய மதிப்பும் மாடுலஸ் இ மைனஸ் வெக்டருடைய மதிப்பும் நமக்கு இங்கே சமமாக கிடைக்குது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாடுலஸ் இ ப்ளஸ் சைன் தீட்டாவும் இந்த மாடுலஸ் இ மைனஸ் சைன் தீட்டாவும் ஒரே டைரக்ஷனில் ஆப்போசிட்டு, ஒரே பாயிண்டில் ஆப்போசிட் டைரக்ஷன்ஸில் எதிரெதிர் திசையில். ஸோ ஒன்று இந்த திசையிலையும் ஒன்று இந்த திசையிலையும் எண் மதிப்புலையும் திசையில் எதிரெதிராக இருக்கிறதுனால இவை ஒன்றை ஒன்று சமன் செய்து கொள்ளும். அப்போ செங்குத்து கூறுகளுடைய நிகர விளைவு வந்து 0. அதனால எந்த ஒரு விளைவும் ஏற்படாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த ஹரிசாண்டல் ஃபீல்டை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த ஹரிசாண்டல் ஃபீல்டு தான் நமக்கு வந்து நிகர மின்புலத்தை வந்து கொடுக்க போகுது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க. அப்போ minus modulus E plus vector cos theta P cap. இது வந்து பாசிட்டிவ் சார்ஜால் கிடைக்கிறது. நெகட்டிவ் சார்ஜால் கிடைக்கிறது minus modulus E minus cos theta P cap. So ரெண்டுக்குமே நான் ஏன் மைனஸ் போட்டிருக்கேன்னா ரெண்டு மின்புலங்களுமே நமக்கு என்ன ஆகுதுன்னா இடதுபுறமாக செயல்படுகிறது அப்படிங்கிறது தான் ரெண்டுமே மைனஸ் குறிக்குது. இப்போ ஆஸ் யூஸ்வல் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா மாடுலஸ் இ ப்ளஸும் மாடுலஸ் இ ப்ளஸும் மாடுலஸ் இ மைனஸும் சமமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். மாடுலஸ் இ ப்ளஸும் மாடுலஸ் இ மைனஸும் எண் மதிப்பில் சமமாக இருக்கிற காரணத்தினால அப்போ இங்கே இருக்கிற மாடுலஸ் இ மைனஸுக்கு பதிலாக மாடுலஸ் இ ப்ளஸ் போட்டுடலாம். ஸோ நமக்கு இந்த டோட்டல் இ டோட்டல் என்னவா இருக்கும் அப்படின்னா minus 2 times modulus E plus vector cos theta into P cap. So இதில் என்ன பண்ணிக்கலாம்னா இ ப்ளஸ் இந்த வேல்யூவை தூக்கி இதில் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம ஒன்றே ஒன்று காஸ் தீட்டா மட்டும் கண்டுபிடிச்சோம்னா நமக்கு கிடைக்க ஆன்சர் ஈஸியாக கிடைச்சிரும். காஸ் தீட்டாங்கிறது இந்த செங்கோண முக்கோணத்தில் இப்படி இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து இது தீட்டா, ஸோ இது ஆர், இது ஏ. அப்போ காஸ் தீட்டாங்கிறது அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். ஸோ கர்ண மதிப்பு என்னது? கர்ண மதிப்பு வந்து root of r square plus a square. அப்போ அடுத்துள்ள பக்கம் ஏ, ரூட்டுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்னா r square plus a square to the power of 1/2ன்னு போட்டுக்கலாம். இப்போ சப்ஸ்டிட் பண்ணுங்க பார்க்கலாம் என்ன கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா minus 2 into modulus E plus வந்து 1 by 4 pi epsilon 0 q by r square plus a square into cos theta வந்து q divided by sorry a divided by r square plus a square to the power of 1/2 கிடைக்குது. So minus 1 divided by 4 pi epsilon 0 2 QA அப்படி வச்சுக்கலாமா? 2QA 2QA divided by இது ரெண்டையும் பெருக்கிறோம். R square plus A ஸ்கொயரையும் r square plus a square power 1/2 நம்ம பெருக்க போகிறோம். சி கவனிங்க, இப்போ எக்ஸையும் ரூட் எக்ஸையும் மல்டிப்ளை பண்ணுற மாதிரி தான் இது. இங்கே பாருங்கள், x into x power 1/2, x into x power 1/2. So இது ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா x power 3/2 கிடைக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கே. இதை நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது r square plus a square to the power of 3/2 அப்படின்னு கிடைக்குது. அடுத்தது இங்கே என்ன கிடைக்குதுன்னா பி கேப்புங்கிற டைரக்ஷனை போட்டுக்குங்க, அது ரொம்ப முக்கியம். 2QAங்கிறது நமக்கு தெரியும். மின் இருமுனை திருப்புத்திறனுக்கு மதிப்பு என்ன? மின் இருமுனை திருப்புத்திறன் P vector is equal to 2QA, நம்ம ஐ கேப்னு படிச்சிருக்கோம். ஆனால் இங்கே அதோட எண் மதிப்பு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2QA தான் எண் மதிப்பு. அப்போ answer is minus 1 by 4 pi epsilon 0 P P cap divided by r square plus a square to the power of 3/2. நல்லா இங்கே கவனிச்சுங்க ஒரு பாயிண்ட்டு. நாம் ஏற்கனவே அச்சுக்கோட்டில் பண்ண அதே விஷயந்தான். ஆர் ஸ்கொயருடைய மதிப்பு is very very greater than a square, அல்லது ஏ ஸ்கொயருடைய மதிப்பு என்ன ஆகுதுன்னா நெக்லிஜிபிள் டு 0. அதாவது நெக்லிஜிபிள் டு 0 அப்படின்னா நெக்லிஜிபிளி 0, அதாவது புறக்கணிக்கத்தக்க அளவிற்கு மிகச்சிறிய மதிப்புங்கிறதுனால அதை விட்டுறலாம். அதனால் உங்களுடைய ஃபைனல் ஆன்சர் எப்படி வரும்னா minus 1 by 4 pi epsilon 0 P P கேப்புங்கிறது நமக்கு தெரியும், அது பி வெக்டர் பை அப்போ ஏ ஸ்கொயரை விட்டுட்டோம் அப்படின்னா r square to the power of 3/2, 2 2 cancel ஆயிரும். தேர்ஃபோர் நம்முடைய E total vector எப்படி வரும் அப்படின்னா minus P divided by 4 pi epsilon 0 r cube அப்படின்னு கிடைக்கும். So this is the result for us. எனவே ஒரு மின் இருமுனையினுடைய நடுவரை தளத்தில் ஒரு புள்ளியில் மின்புலம் எப்படி கிடைக்குதுன்னா minus P vector divided by 4 pi epsilon 0 r கியூபாக கிடைக்குது. அதே வந்து நமக்கு அச்சுக்கோட்டில் இ டோட்டல் வந்து என்னவா கிடைச்சிது? அச்சுக்கோட்டில் வந்து நமக்கு 2P divided by 4 pi epsilon 0 r கியூபாக கிடைச்சிது. ஸோ ரெண்டுக்கு என்ன கம்பேரிசன் பார்க்குறோம் அப்படின்னா எண் மதிப்பை பொறுத்த வரையில் நமக்கு அச்சுக்கோட்டில் கிடைக்கக்கூடிய மின்புலம் என்பது நடுவரை கோட்டில் கிடைக்கக்கூடிய மின்புலத்தினுடைய எண் மதிப்பை விட அச்சுக்கோட்டில் 2 மடங்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து நமக்கு கிளியராக கிடைக்கணும். அதாவது அச்சுக்கோட்டில் என்ன வேல்யூ கிடைக்குது அப்படின்னா நடுவரை கோட்டை விட 2 மடங்கு. அப்போ நடுவரை தளத்தில் என்ன அப்படின்னா அச்சுக்கோட்டில் என்ன கிடைக்குதோ அதில் பாதி தான் வந்து நமக்கு நடுவரை தளத்தில் உள்ள எந்த ஒரு புள்ளியிலையும் நமக்கு கிடைக்குது. எந்த ஒரு புள்ளின்னு சொல்ல முடியாது, ஆர் தொலைவில். அப்போ ஒரு பாயிண்ட் கிளியர். ரெண்டுலேயுமே என்ன சிமிலாரிட்டி, ஒற்றுமை என்ன இருக்குது அப்படின்னா ரெண்டு கேஸ்லையுமே இந்த மின்புலமானது தொலைவினுடைய மும்மடிக்கு எதிர்த்தகவலை இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட் நமக்கு கிடைக்குது. ஸோ ரெண்டு முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ மின்புலம் பொதுவாக தொலைவை பொறுத்து மாறுபடும் நம்ம படிச்சிருக்கிறோம். ஒரு புள்ளி மின்துகளை பொறுத்த வரையில் தொலைவின் இருமடிக்கு எதிர்த்தகவலை இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். அதாவது இ வந்து ப்ரொபோர்ஷனல் டு 1/r ஸ்கொயருங்கிறது எதுக்குன்னா புள்ளி மின்துகளுக்கு. ஆனால் மின் இருமுனையை பொறுத்த வரைக்கும் அச்சுக்கோட்டிலையும் சரி நடுவரை தளத்தில் உள்ள ஒரு புள்ளியிலையும் சரி நமக்கு எப்படி அந்த மின்புலம் மாறுபடுகிறதுனா ஆர் கியூப்புக்கு எதிர்த்தகவலை மாறுபடுகிறது. அப்போ வேகமாக மின்புலத்தினுடைய மதிப்பானது மின் இருமுனையை விட்டு வெளியே செல்கிற பொழுது ஒரு புள்ளி மின்துகளை காட்டிலும் மின் இருமுனையில மின்புலமானது வேகமாக குறையும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுல மெதுவாக குறையும், இது ரொம்ப வேகமாக குறையும். ஒன்று. ரெண்டாவது, எண் மதிப்பை பொறுத்தவரையில எப்போதுமே அச்சுக்கோட்டில் தான் அதிகமாக இருக்கும், நடுவரை கோட்டில் கம்மியாக இருக்கும். அச்சுக்கோட்டில் 2x அப்படின்னா நடுவரை கோட்டில் x அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அச்சுக்கோட்டில் 20 நியூட்டன் பார் கூலும் கிடைக்குதுன்னா அதே தொலைவில் நடுவரை கோட்டில் நமக்கு 10 நியூட்டன் பார் கூலும் அப்படிங்கிற அளவுக்கு தான் நமக்கு மின்புலம் கிடைக்கும். அதனால இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்க. ஸோ மோரார்லெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி மாதிரி தெரியும், ஆனால் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. காம்பனன்ட்ஸ் பிரிக்கணும், காம்பனன்ட்ஸ் எது வந்து ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட்டு கேன்சல் ஆகுதுன்னு சொல்லணும். அதனால எந்த காம்பனண்ட் வந்து எந்த கூறு வந்து நமக்கு தொகுபயன் மின்புலத்தை கொடுக்குதுங்கிற விஷயத்தை சொல்லணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால கவனமாக எல்லா பாயிண்ட்டையும் புரிஞ்சு படிக்கணும். இந்த டோட்டல் எலக்ட்ரிக் ஃபீல்டு எழுதும்போது கவனமாக இதை வந்து இந்த ஸ்டெப்பை வந்து எழுதணும். இந்த ஸ்டெப்பு சரியாக இருந்தால் தான் நம்ம அடுத்து இந்த மாடுலஸ் இ ப்ளஸும் மாடுலஸ் இ மைனஸ் ஈக்குவல்னு சொல்லிட்டாவே உங்களுக்கு வந்து ஒரு 1 மார்க் கிடச்சிரும். மாடுலஸ் இ ப்ளஸ் மாடுலஸ் இ மைனஸுக்கு ஒரு ஹாஃப் மார்க் வச்சுருப்பாங்க. அதனால் அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி 2 டைம்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு மார்க் கூடுதலாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் மியர் சப்ஸ்டியூஷன் தான், காஸ் தீட்டாவோட வேல்யூவை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். So very interesting and easy question. So மின்புலத்தை ரெண்டு கேள்வியும் நல்லா படிச்சுக்கங்க. அதனால் மின்புலத்தை பொறுத்தவரையில் அச்சுக்கோடா நடுவரை தளத்தில் உள்ள ஒரு புள்ளியானா இந்த வருஷத்தில் நாம் மீண்டும் எதிர்பார்க்கக்கூடியது இந்த நடுவரை தளத்தில் உள்ள ஒரு புள்ளியில். மறக்காமல் இந்த கான்செப்ட், இந்த கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அல்லது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.